பாடலாசிரியர் சிநேகனுடைய ஒய்ஃப் கன்னிகா இருக்காங்க இல்லையா? அவங்க சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது எல்லாரையுமே பார்த்து இறக்கப்பட வச்சுட்டு இருக்கு. அந்த போஸ்ட் வைரலாவும் ஆகிட்டு இருக்கு. ரீசன் என்ன தெரியுமா? அதாவது சிநேகன் அவர்கள் இப்ப ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. 2 நாட்களா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. சிவியர் கண்டிஷன்ல இருக்கு அவருடைய உடல் நலம். சரியா சாப்பிடவே இல்லை. அது மட்டும் இல்லாம இவ்வளோ நாள் நல்லா இருந்தாரு. சென்னையில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இப்ப இருக்க குளிர்காலத்துல வைரல் காய்ச்சல் வந்துட்டு இருக்கு. நார்மலான காய்ச்சல் மாதிரி இருக்கு. சரியாயிரும்னு நினைச்சோம். ஆனா சுத்தமா சரியாகல. தயவு செஞ்சு உடம்ப பாத்துக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் ஃப்ரீயா விடாதீங்க. உடம்பு மட்டும்தான் முக்கியம். உடம்பு தான் முக்கியம். நீங்க தயவு செஞ்சு பாத்துக்கணும்னு கன்னிகா பதிவிட்டிருக்காங்க. ஏற்கனவே ரீசெண்டா தான் சிநேகனுடைய அப்பா இறந்து போனாங்க. கமல்ஹாசன் கூட போய் பார்த்துட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல இவருடைய உடல்நலம் மேபி அப்பாவை நினைச்சு ஃபீல் பண்ணி காய்ச்சல் வந்திருக்கோ என்னமோ. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த காய்ச்சல் வந்துட்டு தான் இருக்கு. சிநேகன் அவர்களுக்கு மட்டும் இதெல்லாம் நடக்கலைங்க. நிறைய பேருக்கு ஃபீவர் வந்துட்டே இருக்கு. இருந்தாலுமே கன்னிகாவுக்கு அவங்க கணவரை நினைச்சு ரொம்ப பெரிய கவலை இருக்கனாலதான் இது பெரிய இஷ்யூவா தெரியுது. உங்களுடைய கருத்து என்னங்க? சிநேகனுடைய வாழ்க்கையில இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நல்லதும் நடக்குது, மாத்தி மாத்தி கெட்டதும் நடக்குது. வரிசையா அடிகள், சந்தோஷம் இது எல்லாத்தையும் கடந்து கடந்து பார்த்துட்டு இருக்காங்க. 2 குழந்தைகள் பிறந்ததுல சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அவங்க அப்பா இறந்து போனதுல துக்கமாயிட்டே இருந்தாங்க. மறுபடியும் முதல்ல இருந்து இந்த கட்சி பிரச்சனை, சுத்தி இருக்க ப்ராப்ளம் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு யோசிக்கும் பொழுது அவருடைய உடல் நலம் இவ்வளோ ப்ராப்ளமா இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம வீடியோவை ஃபுல்லா பாருங்க.